முதல்ல திரு பாலச்சந்திரன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். ஆளுநருடைய இன்றைய செயல் அத்துமீறலா இல்ல நியாயமானதா?
அத்துமீறல், முழுக்க முழுக்க அத்துமீறல். ஏன்னா இதுல வந்து ஏற்கனவே தெளிவாக போன தடவை இந்த பிரச்சனை வந்தது, தேசிய கீதத்தை முதல்ல பாடலன்னு. தேசிய கீதத்தை முதல்ல பாடணும்னு சொல்லி எந்த விதமான மரபுகளோ சட்டங்களோ வந்து கிடையாதுங்கிறது தெளிவுபடுத்தப்பட்டு, சில பேர் தேசிய கீதத்தை முதல்ல பாடுறாங்க சில சட்டமன்றங்கள்ல, அது அவங்களுடைய மரபு. இங்கன்னு சொல்லி இந்த சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்கு. அந்த மரபுல இறுதியாக தேசிய கீதம் பாடப்படுகின்றது. அது அவருக்கு அது வந்து சொல்லப்பட்டது. அதனால அதை மறுபடியும் கோட் பண்றாருங்கும் போதே இவர் தேவையில்லாத வம்ப இழுக்கிறாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அதையும் தவிர மீதி சொல்றதெல்லாம் பாருங்க, என்ன இந்த அரசு மேல இந்த குற்றச்சாட்டு இருக்கு, அந்த குற்றச்சாட்டு இருக்கு, இவங்களுடைய உரையில வந்து இது இடம்பெறல, அது இடம்பெறல. முதல்ல இவருக்கு என்ன தெரியும்னா, இது வந்து அரசுடைய உரை, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய உரை. அதுல இவர் கை வைக்கிறது, அதுல அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாக ஏதாவது சொல்லப்பட்டாலொழிய, உண்மைக்கு புறம்பானதாக ஏதாவது சொல்லப்பட்டாலொழிய அது மேல கை வைக்கிறதுக்கு இவருக்கு உரிமையே கிடையாது.
இல்ல, அவர் உண்மைக்கு புறம்பானதுன்னு குறிப்பிடுறாரு. ரெண்டாவது பாயிண்ட்
இவர் சொல்றாருங்க, இவர் சொல்றாரு. அதனால அது உண்மைக்கு புறம்பானதா இவர் சொல்றதுனால? இவர் நிறைய சொல்றாரு. இப்ப நிறைய வந்து இப்ப போதைப் பொருள் குற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. இப்ப போதைப் பொருள் குற்றங்கள் நடக்கலன்னு யாருமே சொல்ல இந்த அரசு சொல்லியிருக்கா? ஆனா போதைப் பொருள் வந்து கெமிக்கல் நார்கோட்டிக் சப்ஸ்டன்சஸ் எல்லாமே வர்றது எல்லாமே குஜராத் வழியா வருது. ஒன்றிய அரசு கிட்ட தான் இந்த கடல் கடந்து எல்லை கடந்து வர்ற போதைப் பொருளை தடுக்கிறதுக்கான அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் இருக்கு, மாநில அரசுகளுக்கு கிடையாது. அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? நோய் நாடி நோய் முதல் நாடின்னு பார்க்கணும்ல. அப்ப நோயுடைய முதல் எங்க இருந்து வருது, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இப்ப இவங்க வந்து இவங்க பேசுனாங்கன்னா சொல்லுவாங்க, எப்படிப்பட்ட சிரமங்கள்லாம் ஒன்றிய அரசு எங்களுக்கு கொடுக்குது, அதையெல்லாம் மீறி நாங்க செய்ய வேண்டியிருக்குன்னு. அதெல்லாம் இவங்க எழுதுறாங்கன்னா இவர் வந்து உடனடியாக அதை பேசுறதை ஒத்துக்குவாரா? ஏன்னா அது உண்மைதானே. இந்த கவர்னர் பத்திங்க முதல்ல வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு மாநிலத்தில் ஆளுநராக இருப்பவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரபு இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு, அந்த கௌரவத்துக்கு தகுந்தபடி நடந்துக்கணும் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தோம். இவருடைய பல பேச்சுக்கள் அவைக்கு உள்ளேயும் வெளியேயும் அவர் நடந்துகிட்ட முறைகள் வந்து இவர் வந்து இதுக்கான மெச்சூரிட்டியோட உள்ள ஒருத்தரை வந்து தெரியல. வள்ளலார் வந்து சனாதனவாதிங்கிறாரு, பெரியார் ஒருத்தருக்கு மட்டும்தான் இவர் வந்து காயோட போடல, வேற எல்லாத்துக்கும் போட்டாரு. இவருக்கு கம்யூனிசம் வந்ததுனாலதான் நாடு நாசமா போச்சுன்னாரு. என்ன புரிதல் இருக்கு இவருக்கு? அரசியலை பற்றியோ பொருளாதாரத்தை பற்றியோ சமூக இயலை பற்றியோ புரிந்தவர் போல் இவர் பேசுவதாக தெரியவில்லை. இன்று அரசியல் சட்டத்தையும் புரிந்தவராக பேசுவதாக தெரியவில்லை. என்னைக்கு வந்து பிஜேபியும் ஏடிஎம்கேயும் இவரை சப்போர்ட் பண்றாங்களோ, சப்போர்ட் பண்ணி அறிக்கை கொடுக்குறாங்களோ, அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா they are doing politics. அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக இதை அவர் பண்றாரு, அவங்க ஒத்துக்குறாங்க, அதான் நடக்குது. இதுல எல்லாம் என்ன பண்றாருன்னா, அந்த தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்றம் இருக்கே, அதனுடைய மாண்பை குலைக்கிறாரு. யாருங்கிறது இங்க பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுல வந்து ஸ்டாலின் இருக்கிறாரா அல்லது இபிஎஸ் இருக்கிறாரா அப்படிங்கிறது இன்னைக்கு பிரச்சனை இல்லை. சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, அந்த மாண்பை குலைக்கிற விதத்திலே இவர் நடந்துகிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு காரியம்.
இல்ல, ஆனா அவருடைய செயல்பாடை வச்சு அரசியல் செய்வது வந்து திமுக அரசு தான் அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கிறாங்கல்ல. இப்ப ஆளுநருடைய மைக் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு, அவரை திட்டமிட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் வெளியேறுவாரு அப்படின்னு ஒரு முன்கூட்டியே ஒரு தீர்மானம் தயாரித்து முதலமைச்சர் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்ப ஆளுநரை எப்படியாவது அரசியல் செய்து திட்டமிட்டு வெளியேற்றிட்டு அந்த தீர்மானத்தை படிக்கணும்னு முதலமைச்சர் தயாரா வராரு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு. அப்ப திட்டமிட்டு ஆளுநரை இப்படி பண்ணணுங்கிறதா இவங்களுடைய மோட்டிவா இருந்திருக்குதா இன்னைக்கு?
இல்ல, ஆளுநர் இப்படி பண்ணணுங்கிறது இல்ல, ஆளுநர் இப்படித்தான் பண்ணுவாருங்கிறது அவங்களுடைய நாலேஜ்.
ம்
இது இந்த பிரசிடென்ட் ஆங்கிலத்தில் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, முன் மாதிரி, இதற்கு முன்ன என்ன நடந்திருக்கிறது, அதனால ஆளுநர் மறுபடியும் இப்படி நடத்தலாம், நடக்கலாம், அப்படி நடந்தா அதற்கான செயல்கள், மாற்று செயல்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தயாரா வந்திருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த மைக் ஆஃப் பண்ணது ஆன் பண்ணதுங்கிறது அதனுடைய உண்மை வந்து ஆளுநரும் ஸ்பீக்கரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சொல்லணும். ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு பொய் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
அதை பற்றி ஸ்பீக்கர் ஒருத்தர் தான், ஹீஸ் அ கம்பீட்டன்ட் பர்சன், அவைத்தலைவர் தான் சொல்லணும்.
ஓ
ஆனா மத்தபடி இவர் செஞ்ச எல்லா செயல்களுமே வந்து மரபுக்கு புறம்பானவை அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது.
ம் சரி.
இவர் வந்து திடீர்னு தேசிய கீதத்தை பாடணும்னு சொல்றாரு, இவர் யாருங்க இருக்கிற மரபை உடைக்கிறதுக்கு?
ம் ம்
அங்க வந்து சட்டமன்றத்துல வந்து அப்சல்யூட் அத்தாரிட்டிங்கிறது வந்து அவைத்தலைவர், இவர் கிடையாது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவைத்தலைவர் சொல்ல மாட்டார், யாரும் சொல்ல மாட்டார். எனக்கு ஆசையா இருக்கு, அதனால நீங்க முதல்ல வந்து தேசிய கீதத்தை இசைங்களா, சின்ன பிள்ளைத்தனம் இதெல்லாம். இதெல்லாம் ஏன் இப்படி செய்யறாங்க? கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு வந்து வேதனையா இருக்கு. இப்ப இதுல வந்து சில பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
ம்
நான் வந்து புனித மரியாள் உயர்நிலை பள்ளி திண்டுக்கல்ல படிச்சேன். 100 வருஷத்துக்கு 175வது வருஷத்தை வந்து அவங்க கொண்டாடினாங்க சமீபத்துல.
ம்
அவங்களுக்குன்னு சில மரபுகள் இருக்கு.
ம்
அந்த நீங்க புதுசா ஒண்ணு போத்தணும்னு நினைச்சா அந்த மரபு நல்லாவும் இருக்கலாம், நல்லா இல்லாமலும் இருக்கலாம். நல்லா இருந்தாலுமே 175 ஆண்டுகளாக அவர்கள் பின்பற்றி இருக்கின்ற ஒரு மரபை நீ மாத்து, நான் சொல்றதை செய்யுன்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரிதான் இதுவும். இந்த சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்கு. அந்த மரபையே வந்து நான் வந்து மதிக்க மாட்டேன், நான் வச்சதுதான் வரிசை, நான் என்ன சொல்றேனோ அதான் செய்யணும் அப்படிங்கிற என்ன அர்த்தம் இருக்கு?
ம் ம்
சபாநாயகர் முடிவெடுக்கட்டும்.
திரு டால்பின் ஸ்ரீதர் வந்து ஒண்ணு சொன்னாரு,
கவர்னர் மைக்.
ம்
கவர்னர் தான் இந்த இதையே வந்து இவர் சொன்னாரு, ஆவடி குமார் சொன்னார் நினைக்கிறேன். சரியா, ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க சொன்னீங்க.
ம்
இந்த அவையே வந்து கூட்டுவதற்கான அதிகாரமே சபாநாயகர் இவருக்கு தான் இருக்கு, கவர்னருக்கு தான் இருக்கு.
ம்
அது கலைக்கப்பட்டு சொல்ற அதிகாரம் கவர்னருக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பத்தி அவர் வந்து இதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாதா, தேசிய கீதத்தை பாடுங்கன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு.
ம்
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு ஸ்கூல்ல வந்து ஸ்கூல் துவங்குது அல்லது ஸ்கூல் முடியுதுன்றதுக்கு மணி அடிக்கிற உரிமை வந்து இன்னைக்கு பொதுவா பியூனு கொடுத்துருக்காங்க. அது ஹெட் மாஸ்டருக்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. மணி அடிக்கிற உரிமை ஒரு பெரியவருக்கு கொடுத்துருக்காங்க. அவரு ஸ்கூல் துவங்குறதுக்கு மணி அடிக்கலாம், ஸ்கூல் முடிகிறதுக்கு மணி அடிக்கலாம். வகுப்புல எல்லாம் போய் நீ இப்படித்தான் பாடம் நடத்தணும்னு சொல்ல முடியாது. அவருக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அதனால யாருக்கு என்ன அதிகாரம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதிகாரத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ம் முடிச்சிருங்க.
கவர்னரை பொறுத்த மட்டும் பிரச்சனை என்னன்னா வரம்பு மீறி செயல்படுகிறார்.
ம்
இப்ப எடப்பாடி பழனிசாமி பேசலாம் அரசியல், ஸ்டாலின் பேசலாம் அரசியல், கவர்னர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்.
ம் ம் ம்
அவர் வந்து ஒரு தான் எந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறாரோ அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பற்றியும் அந்த மாநிலத்துடைய நிர்வாகத்தை பற்றியும் பொதுவெளியில் குறை சொல்லக்கூடாது. நான் திரும்பவும் சொல்றேன், பொதுவெளியிலும் சொல்லக்கூடாது.
ம்
இப்படிப்பட்ட காரணங்களையெல்லாம் வந்து பப்ளிக்ல வந்து இஷ்யூ இழுத்து விட்டுச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இவருக்கு வந்து இதுல எல்லாம் குறைகள் இருக்குன்னு சொல்லி தோணுச்சுன்னா இவர் நிச்சயமா முதலமைச்சர் கூட்டு பேசலாம். அப்படியே அவங்க ஒண்ணுமே செய்யலைன்னா இது இவர் முதலமைச்சர் கூட்டு பேசினா முதலமைச்சர் இவர் சொல்ற ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லும் போது அந்த பதிலுக்கு இவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இப்ப இதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்லிட்டு போறாரு.
ம்
மதுங்கிறது ரொம்ப தப்பு, கஞ்சாங்கிறது ரொம்ப தப்பு. ஆனா அது இந்தியா முழுமைக்குமான ஒரு பிரச்சனை. ஆணாதிக்கம்ங்கிறது ரொம்ப தப்பு, அது இந்தியாவுக்கு முழுமைக்குமான ஒரு பிரச்சனை. தமிழ்நாட்டுல மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளும் இருக்கு அப்படின்னு ஒரு ஆளுநர் வந்து அதை எதிர்கட்சி தலைவர் சொல்லலாம்.
These are all social இஷ்யூஸுங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கவரு ஆளுநர் சொல்லக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், அவங்கவங்களுடைய அரசியல் அதிகாரம் என்ன கொடுத்திருக்கிறதோ அதை மட்டும்தான் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். அவ்வளவுதான்.
நன்றி ஸ்ரீதர். சுருக்கம்.
அதாவது
ஒரே ஒரு நிமிஷம். ஐயா பாலச்சந்திரன் அவர் சொல்றதை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
ஆனால் ஒரே ஒரு திருத்தம், அவர் என்ன சொன்னார், தலைமை ஆசிரியர் நினைச்சா என்ன பாடணுன்றது முடிவு பண்ணலாம். ஆனால் சிஇஓ ஒரு உத்தரவு போட்டாருன்னா தலைமை ஆசிரியர் கேட்பாரா கேட்க மாட்டாரா?
ம் ஓ, அப்போ வந்து ஆளுநர் சிஇஓங்கிற மாதிரி சொல்றீங்க. ரைட், நன்றி.